கிருஷ்ணா. மகோன்னதமான கிருஷ்ணேஸ்வர் மகாதேவர் ஜோதிர்லிங்கம். அந்த கோவில்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா அழகான இந்த கோவில் இருக்குது. லக்ஷ விநாயக கணபதி மந்திர் அப்படின்னு பேர். இந்த இடத்துல வாசல்ல அழகாக ஒரு ஸ்வேதார்க்க கணேச மந்திர், வெள்ளருக்கு விநாயகர் இருக்கார். இங்கே கோவில் வாசல்லையே ஒரு வெள்ளருக்கு செடி நல்லா ஜம்முன்னு வளர்ந்துருக்கு. தாரகாசுரனை வதம் பண்ணுறதுக்கு, அவனை ஜெயிக்கிறதுக்கு முருகனுக்கு சிவபெருமான் ஆக்ஞை பண்றார், நீ கணபதி பூஜை பண்ணுன்னு சொல்ல. அப்ப கார்த்திகேயன் அழகா இந்த இடத்துல வந்து தன் கையினாலேயே ஒரு கணபதியை உண்டாக்கி பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணார். பூஜை பண்ணி இந்த கணபதியை லட்சம் தடவை கார்த்திகேயன் பிரதட்சணம் பண்ணார். லட்சம் அப்பம், லட்சம் மோதகம், லட்சம் புஷ்பம், லட்சம் பழம் இப்படியெல்லாம் சமர்ப்பணம் பண்ணார். இந்த கணபதியினுடைய ஆசீர்வாதத்தினால கார்த்திகேயன் சொல்லும்படியான முருகனான ஸ்கந்தன் தாரகாசுரனை ஜெயிச்சார். அதனால இவருக்கு பேர் லக்ஷ கணபதி அப்படின்னு பெயர். முருகன் தன் கையினாலேயே பூஜை பண்ண ஒரு கணபதி இவர். ஜெயபோல மகா கணபதி கி ஜெய். எல்லோரா குகை பக்கத்தில் இவர் இருக்கார். ராதே கிருஷ்ணா.